தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் சிறப்புரையாற்றிய அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம். இது குறித்து தொலைபேசி வாயிலாக நம்மிடையே பத்திரிகையாளர் திருமதி Lakshmi Subramanian இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் Lakshmi Subramanian. இப்போ தல தளபதி விஜய் பேசியிருந்ததை நம்ம கேட்டோம்.
வணக்கம்.
பல இடங்கள்ல அந்த உரையில வந்து மத்திய மாநில அரசுகளை தாக்கி பேசியிருந்திருக்காரு. இந்த உரையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
மத்திய மாநில அரசுகளை தாக்கி பேசினதா நான் புரிஞ்சுக்கல. பெரும்பாலும் இதை வந்து மாநில அரசை எதிர்த்து பேசியதா, அதுவும் குறிப்பா திமுக எதிர்ப்பை மட்டும்தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன மாதிரி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து பேசுறவர் ஒரே பேசியிருக்கார் அப்படின்னாலும் ரெண்டு விஷயங்களை மட்டும்தான் சொல்றாரு. அவங்க நிதி தர மறுக்கிறாங்க, நாங்க வந்து மொழி திணிப்பை ஏற்க மாட்டோம் அப்படின்னு. ஆஹ் மற்றபடி வேற எந்த விஷயத்திலையும் மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து பேசல. இன்னும் சொல்ல போனா ஆஹ் இவரு நம்ம பிரசாந்த் கிஷோர் பேசும்போது கூட கரப்ஷன், கம்யூனலிசம் அண்ட் டைனாஸ்டி சொல்றாரு. அதுல கம்யூனலிசம் அப்படின்னா அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட டைரக்டா, சாரி சென்ட்ரல் கவர்மெண்டோட கிடையாது, மத்தியில் ஆளக்கூடிய ஒரு கட்சியோட நேரடிய நேரடியாக தொடர்பு படுத்தி பார்க்க முடியும். தமிழ்நாட்டுல அது இருக்குன்னு சொல்றாரு. அது தமிழ்நாட்டுல எனக்கு இருக்கிறதாக தெரியல. ஒருவேளை நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய நமக்கு வந்து அது தெரியாம இருக்கோ, இல்ல பிரசாந்த் கிஷோருக்கு மட்டும் தெரியுதான்னு எனக்கு தெரியல. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு பதில் கொடுக்குறாரு. அதை தாண்டி பேசும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுறாரு. நாங்க எங்களுடைய கட்சி வந்து முழுமையாக பூத் கமிட்டி போடுவோம், பூத் ஏஜென்ட்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க, மற்ற எல்லா கட்சிகளையும் போலவும் வரலாறு படித்தது போலவும் அண்ணாவின் தலைமையில் இருந்த இளைஞர்களைப் போலவும் எம்ஜிஆரின் தலைமையில் இருந்தவர்களைப் போலவும் நாங்கள் இப்போ வரலாறு படைக்க போறோம்னு சொல்றாரு. Well and good, welcome. ஆனா மாநில உரிமைகளை இத்தனை ஆண்டு காலம் திமுகவும் அண்ணா திமுகவும் அண்ணா திமுகவை விட அதிகமாக திமுக பேசி இருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாநில உரிமைகளை அவர்களை தாண்டி அதிகமாக தமிழ்நாட்டில் பேசினவங்க யாருமே இல்லை. இந்தியா மீன் இந்தியா முழுக்க கூட பேசியவர்கள் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். இது வந்து விமர்சனம் வந்து ஒரு ஒன் சைடடா இருக்கிறதா தான் நான் புரிஞ்சுக்கிறேன். பட் வந்து விஜயினுடைய இந்த பேச்சு அவர் ரசிகர்கள் மத்தியிலும் அவருடைய கட்சி தொண்டர்கள் மத்தியிலும் பெரிய அளவில் எடுபடும். இன்னும் சொல்ல போனால் மக்கள் மத்தியிலும் பெரிய அளவில் எடுபடும். அப்படி எடுபடக்கூடிய பட்சத்தில் அவருக்கு, ஏன்னா புதுசா வரக்கூடிய ஒரு கட்சி வழக்கமாக ஒரு சிங்கிள் டிஜிட் ஓட்டு வாங்குவாங்க, இல்லை வந்து டபுள் டிஜிட் அப்படின்னா கூட பிலோ ஃபிஃப்டீன் பர்சன்டா குறைஞ்சு போயிடும். ஆனால் விஜயினுடைய இந்த பேச்சு, அதற்கு இருக்கக்கூடிய ஒரு வரவேற்பு, இதெல்லாத்தையும் பா பார்க்கும்போது அவரால் ஒரு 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 ஸ்ட்ராங்கான பார்ட்டியா, ஒரு புதுசா வரக்கூடிய ஒரு கட்சியாக இல்லாமல் ஒரு ஆழமாக செயல்படக்கூடிய ஒரு கட்சியாக மக்கள் மத்தியில பெரிய அளவுல உங்களால வாக்கு வங்கியை அவங்களுக்கு உயர்த்திக்க முடியும் அப்படின்னு தான் தோணுது.
மேடம், தவெக தலைவர் விஜய் பேசியதையும் தாண்டி பிரசாந்த் கிஷோர் பேசுனதையும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. இப்போ பிரசாந்த் கிஷோர் பேசுனதுல நம்ம முக்கியமாக ஹைலைட் பண்ணி புரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இருக்கு?
பிரசாந்த் கிஷோர் வந்து நான் இவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி, அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு நான் ஸ்ட்ராட்டஜி டீம், என்னோட ஆட்களும் நானும் ஒர்க் ஒர்க் பண்ணலை, நான் ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி கொடுக்க போறது இல்லைன்றதால வியூக வகுப்பாளர் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்றாரு. ஆனா அவர்களுக்கு உதவி செய்வேன் அப்படின்றாரு. அங்க பீகார்ல வந்து அவருக்கு இப்ப அடுத்து வரக்கூடிய வரக்கூடிய தேர்தல் வந்து அவருக்கு கொஞ்சம் குரூஷியல் குரூஷியலா இருக்கும். ஏன்னா லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ்ல அவரால் பெரிய பெரிய அளவுல ப்ரூவ் பண்ண முடியல. அவருக்கு அங்க கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டி இருக்கிறதுனால தான் இங்க வந்து ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணி கொடுக்கறதுக்காக தமிழக வெற்றி கழகத்தோடு சைன் பண்ணலைன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். பிரசாந்த் கிஷோருக்கு முன்னால தமிழ்நாட்டில் வேறு வியூக வகுப்பாளர்களும் இருந்திருக்கிறார்கள். அவங்களால வந்து பெரிய அளவுல சக்சஸ்ஃபுல்லா வந்து பண்ண முடிஞ்சுது. இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு த்ரெட்டை மட்டும் தூக்கி வைக்கிறார், அதாவது டிவிகே ஃபாலோவர்ஸ் வந்து ஃபாலோ பண்றதுக்காக அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்க கரப்ஷனையும் டைனாஸ்டியும் அப்போஸ் பண்ணுங்க அப்படின்றாரு. கரப்ஷனையும் டைனாஸ்டியும் அப்போஸ் பண்ணுங்கன்னு திரும்ப திரும்ப சொல்றாரு. அதை வந்து அது தமிழ்நாட்டில் பெரிய அளவுல ஊழல் எதிர்ப்பும் குடும்ப அரசியலை எதிர்ப்பதும் பெரிய அளவில் எடுபடும். குடும்ப அரசியல் கூட இனி வந்து மக்கள் வந்து அதெல்லாம் ரொம்ப பேசி தாண்டி வந்துட்டாங்க அப்படின்னாலும் ஊழல் எதிர்ப்புங்கிறது பெரிய அளவில் எடு எடுபடும். இப்போ இவங்க பிரசாந்த் கிஷோர் பேசுனதும் தமிழக வெற்றி கழகம் அதை முன்னெடுத்து செல்றதோ இல்லை அதை ஃபாலோ பண்றதோ மற்ற அரசியல் கட்சிகள் எதிர்க்க எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சிகள் என்ன செய்ய போறாங்க? ஏன்னா இது ஆன்டி இன்கம்பன்சியை ஃபைட் பண்றதும் டிஎம்கேக்கு ஆன்டி இன்கம்பன்சியை ஃபைட் பண்ணணும், இவங்க எல்லாம் ஆன்டி இன்கம்பன்சியை கேபிட்டலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இருக்கும்போது இது மற்ற அரசியல் கட்சிகளுக்கு அது எப்படி இருக்கும்ன்றதையும் பார்க்கணும். பிரசாந்த் கிஷோர் இதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிறது அவர் வந்து டிவிகேக்கு ஒர்க் பண்ண போறதில்லை அப்படின்னு.
மேடம், இப்போ மத்திய அரசை எதிர்த்து ஹேஷ்டேக் கெட் அவுட் மோடி அப்படின்றதும், மாநில அரசை கண்டித்து கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்ட்டு இந்த ஹேஷ்டேக் போட்டியை வந்து எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சந்தர்ப்பத்தில் வந்து மற்ற அரசியல் கட்சி தலைவர்களையும் what bro it's very wrong bro அப்படின்னு சொல்லிட்டு டீஸ் பண்ணுறாரு. இப்படி எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் மேக்சிமம் அவர் வந்து டீஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அவர் என்ன ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாரு? ஆல்மோஸ்ட் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜியை அவர் மெயின்டைன் பண்றாரா?
தனிப்பட்ட முறையில ஒரு தலைவராக உருவெடுக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாரு. எனக்கு என்னவோ இன்னமும் அந்த சினிமாவிலிருந்து இன்னும் பெரிய அளவில் அவங்க வெளிவரணுமோ அப்படின்னு ஒரு தோணுது. ஒருவேளை மற்றவங்களுக்கு அது எப்படி புரியுதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் பேசக்கூடிய அந்த உடல் மொழி, பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே அவர் சினிமாவில் நான் கேட்ட, அவர் சினிமாவில் பேசினதாகவும் அதை நான் கேட்டதை மாதிரி தான் எனக்கு தோணுது. போக போக அது மாறலாம்.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்கு, ஆல்டர்னேட் ஸ்பேஸ் தமிழ்நாட்டில் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கு. ஆனால் அந்த ஆல்டர்னேட் ஸ்பேஸ் வந்து இப்போ வைடன் ஆயிருக்கு. அது எப்படி கேப்சர் பண்றாங்கன்றதை பார்க்கணும். இனி வந்து வர வர இப்போ இப்போ எனக்கு நான் அறிந்த வரை அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையிலும் தவெக ஈடுபட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் தனி தனித்து போட்டியிடுவது, தனித்து போட்டியிட்டால் தங்களுக்கு வெற்றி என்ன அப்படிங்கிறதையும் அவங்க வந்து அதுக்கான வியூகங்களையும் வகுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால பொறுத்திருந்துதான் பார்க்கணும் என்ன பண்றாங்க.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு மிக்க நன்றி திருமதி லட்சுமி சுப்பிரமணியன்.